ஹாய் எவ்ரிவன், என் நேம் ஆனந்தி. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். நேஷ்னல் சைல்டு டெவலப்மெண்ட் கவுன்சிலில் post graduation diploma in international Montessori course complete பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸை நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு சொன்னால், நான் நர்சிங் முடிச்சுட்டு என்னுடைய கெரியர் மிஸ் பண்ணிவிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக 2 கிட்ஸ்க்கு மதராக வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏதாச்சும் நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு நேஷ்னல் சைல்டு டெவலப்மெண்ட் கவுன்சில் பற்றி தெரிய வந்தது. NCDC பற்றி நல்ல ஃபீட்பேக் எனக்கு கிடைச்சது. அதனால் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் கேட்ட ஃபீட்பேக் எல்லாமே 100% ட்ரூ. ஏன்னா ஆக்டிவிட்டி ஓரியன்ட் பேசிஸில் இந்த கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ ஆக்டிவிட்டி ஓரியன்ட் இருக்கிறதுனால எனக்கு எந்த ஒரு பேர்டனும் இல்லாமல் நான் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து இவ்வளோ என்ஜாய்மெண்ட் பேசிஸில் வேறு எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டடான கிளாஸு. ஏன் பெனிஃபிட் சொல்கிறேன்னு சொன்னால், என்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், என்னுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், என்னுடைய ஹேண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட், அப்புறம் என்னுடைய இன்டெலிஜென்ஸ் ஸ்கில், க்ரியேட்டிவ் ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேஸில் வந்து நம்மளே முதல்ல ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம கிட்ஸ்க்கு வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது இந்த டெவலப்மெண்ட்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இது வந்து சூப்பர்பாக வந்து சைக்கலாஜிக்கலாக வெல் ட்ரெயின்டு ஃபேக்கல்ட்டிஸை வச்சு நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா எங்களுடைய ஃபேக்கல்ட்டி, என்னுடைய எவாலுவேட்டர்ஸ்லாம் வந்து நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஏன்னா அவங்க நிறைய விதத்தில் எனக்கு கைட் பண்ணாங்க. அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank. Plus நான் பாபா சாருக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நிறைய விமென்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக, அவங்களுக்கு ஒரு கெரியர் வந்து நீங்கள் சூப்பராக டெவலப் பண்ணி கொடுக்கறதுக்காக பாபா சாருக்கு ரொம்ப ரொம்ப thank. Spoken English வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இதில் ரேப்பிட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு 50 டேஸில் நம்மளோட ஸ்போக்கன் இங்கிலீஷையும் டெவலப் பண்ணிவிட்டு 1 இயர் ஃபுல்லாக ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்மளோட இங்கிலீஷ் லாங்குவேஜை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் வந்து நேஷ்னல் சைல்டு டெவலப்மெண்ட் கவுன்சில் இந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்காகவும் ரொம்ப thank பண்ணுறேன். ப்ளஸ் வேறு என்ன சொல்லணும்னா, என்னுடைய எல்லா பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்காக, ஏன்னா இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நேஷ்னல் சைல்டு டெவலப்மெண்ட் கவுன்சிலேருந்து தான் எனக்கு கிடைச்சது. அதுக்காகவும் thank. Plus இன்னொரு ஒன் மோர் திங் என்னென்னா, ஃபினான்ஷியலாகவும் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண நான் ஏர்ன் அண்ட் லேர்ன் ப்ரோக்ராம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ப்ரொவைட் பண்ணாங்க. அதில் எனக்கு ஒரு நல்ல ட்ரைனிங் கொடுத்து நானும் அதை ஏர்ன் பண்ணி என்னுடைய ஃபீஸை நான் பே பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அட்மிஷன் கவுன்சிலிங் ஜாபும் வந்து எனக்கு ப்ரொவைட் பண்ணி அதுலேயும் ட்ரைனிங் கொடுத்து அதுலேயும் நான் ஏர்ன் பண்ணி என்னோடய ஃபீஸை நான் பே பண்ணேன். ஸோ என்னுடைய ஹேண்டில் என்னுடைய கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண ஹெல்ப் பண்ணதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த ஹாப்பினஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுலேயும் எனக்கு ரொம்ப happy. Thank you National Child Development Council, thank you Baba sir, and thank you my dear faculty and my evaluators Sherin ma'am, Bindu ma'am and எல்லா சீனியர் எவாலுவேட்டர்ஸ்க்கும் நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன். Thank you so much.